கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம். இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுபவர்கள் எப்படி இருப்பார்கள்? இயேசுவை போலவே இருப்பார்கள். வசனத்தோடு பார்ப்போம். அவர் வெளிப்படும்போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிற எவனும் அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்து கொள்ளுகிறான். ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்கள். மற்றொரு வசனம், நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். இந்த வசனத்தின் மூலமாக சர்ச்சுக்கு போகிறதாலேயோ, கிறிஸ்தவர்களாக இருப்பதாலோ, ஜெபிப்பதாலோ, அரைகுறை வாழ்க்கை வாழ்வதாலோ பரலோகம் செல்ல முடியாது. பரிபூரணமான இயேசுவை போன்ற வாழ்க்கை வாழ வேண்டும். இயேசுவின் சித்தப்படி இயேசுவை போல எவ்வளவு பாடுகளிலும் உத்தமத்தை கைவிடாமல் இயேசுவை போல குற்றமற்றவர்களாக, மாசற்றவர்களாக, அவருடைய இரத்தத்தில் கழுவப்பட்டு பரிசுத்த ஆவியானவரால் மறுரூபமாக்கப்பட்டவர்களாக, Transformed in likeness of Jesus, இயேசுவுக்கு ஒப்பாய் இருந்தால் மட்டுமே பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியும். இல்லை என்றால் ஏமாந்து போய் கைவிடப்பட்டு அண்டி கிறிஸ்துவின் ஏழு வருட உபத்திரவ காலத்திற்குள் பிரவேசிப்போம். இதை அறிந்த நாம் இயேசு எப்படி சுத்தமுள்ளவராய் இருந்தாரோ அதை போல நம்மையும் சுத்திகரித்துக் கொள்வதில் ஜாக்கிரதையோடு வசனத்தை கை கொள்ள வேண்டும். இயேசுவை போல மாற முடியுமா? எவ்வளோ பெரிய பாவினா என்ன ஆண்டவர் மாற்றுவாரா? இது எப்படி சாத்தியம்? இது மனிதனால் கூடாதது, ஆனால் இது தேவனால கூடும். இயேசுவின் சிலுவை இரத்தத்தால் இயேசுவின் அன்பு எப்படிப்பட்ட பாவிகளையும் மனம் திரும்பச் செய்யும். இயேசுவே நம்மளை மாற்றுவார். முப்பது வருட குடி பழக்கமாக இருந்தாலும் சரி, வேசித்தனமாக இருந்தாலும் சரி, விபச்சார பாவமாக இருந்தாலும் சரி, துன்மார்க்கமான சுபாவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை பெற்ற பல சாட்சிகளை நாம கேட்டிருக்கிறோம். இயேசுவே நம்மை அவரை போல மறுரூபமாக்குவார். பரிசுத்த ஆவியானவரால் இது கூடும். இயேசுவே எங்களை உம்மை போல மாற்றும். நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் உம்முடைய பாதத்துல. துதி கனம் மகிமை அனைத்தும் இயேசு ஒருவருக்கே. ஆமேன்.